ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைப்பட்டம் 20வது நாளுங்க. ஸோ ஒரு சீசன் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 20 நாள் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டோம். ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மல்லிப்பூ முல்லைப்பூ மாதிரியான செடிகள் இருக்கு இல்லையா, பூக்கக்கூடிய, அதாவது இந்த மார்ச் ஏப்ரலில் பூக்கக்கூடிய பூச்செடிகள் இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாமே வந்து ரீபாட்டிங் பண்ணி வைக்கணுங்க. ஸோ இப்போ தான் டைம் கிடைக்கிது. ஸோ கொஞ்சம் ரீபாட்டிங் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இதில் வந்துட்டு என்ன, நான் இந்த வாட்டி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மல்லிப்பூ முல்லைப்பூ செடிகளுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம மெயினாக வந்து மண், செம்மண் வந்து மண் அதிகமாக யூஸ் பண்ணி பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணுவோம் இல்லையா. ஸோ அப்படி ரெடி பண்ணிகிட்ருக்கு. இது வரைக்கும் நம்ம அப்படி தான் வச்சுருக்கோம். இந்த மல்லிகைப்பூ செடிக்கெலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மண் தான் இருக்கும், அவ்வளோ செம்மண் இருக்கும். நம்ம வந்து ஹேண்டில் பண்ணவும் நமக்கு முடியாது. ஸோ அதை தூக்கி வைக்கணும் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம், இந்த மண்ணோட வெயிட்டோட தூக்கி எடுத்து வைக்கிறது. அது இல்லாமல் நம்ம வந்துட்டு கொஞ்சம் காயர் பித்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம்னு வைங்களேன். ஸோ சப்போஸ் நம்ம கவனம் இல்லாமல் தண்ணி நிறையா விட்டோம் அப்படின்னா செடி அழுகி போயிடும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறனால இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் லைட் வெயிட்டான பாட்டிங் மிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, மண் நம்ம வந்து வெளியில் வாங்க போகிறது கிடையாது. ஸோ நம்ம எங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு 3-4 பேக், ஒரு 10 பேக்குள்ளே இருக்குன்னு வைங்களேன். அதில் வந்துட்டு மேக்ஸிமம் மண் மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம வச்சுருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல மண் இருக்கக்கூடிய, செம்மண் இருக்கக்கூடிய பேக்கு. இதை வந்து ஹேண்டில் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். இதையுமே வந்துட்டு நம்ம வந்து இந்த சீசனுக்கு வந்து பர்டிகுலராக இந்த வெயில் காலத்துக்கு வந்துட்டு நம்ம வந்து லைட் வெயிட் பாட்டிங் மிக்ஸ் போடுறது வந்து பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா காயர் பித் வந்து நம்ம கொஞ்சம் நிறையா சேர்த்து பாட்டிங் மிக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ எதனால் அப்படின்னா வெயில் முதல் காரணம் வந்து வெயில் தான். ஸோ வெயில் ஜாஸ்தி இருக்குது அப்படிங்கும்போது நம்மளாலேயே முடியாது. அப்போ அந்த செடிகளை என்ன பண்ணும்? ஸோ ஒரு நாள் நம்ம கவனம் இல்லாமல் இல்லை வேலையாக இருக்கறனால மறந்துட்டோன்னு வைங்களேன், செடி ரொம்ப கஷ்டம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து நான் இப்போ நோட் பண்ணது, இப்போ ஒரு 10, அதாவது இன்றைக்கி காலையில் நான் நோட் பண்ணது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இது வந்து செம்மண் இருக்கக்கூடிய பேகு. ஸோ இது வந்துட்டு மல்லிகைப்பூ செடிக்காக ரெடி பண்ண potting mix, full and full செம்மண் தான். இதில் வந்துட்டு ஒரு தக்காளி செடி வந்து நான் நட்டு வச்சுருக்கேன். ஸோ தக்காளி செடி உங்களுக்கு தெரியும், நான் வீடியோஸ் வந்து நமக்கு ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ தனியாக பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணாமல் பேக்கில் எங்கெங்கே இடம் இருக்கோ ஸோ அங்கே வந்து செடிகள் வந்து நம்ம நட்டு வச்சிருந்தோம் இல்லையா. ஸோ இதோட க்ரோத் பாருங்கள், ஒரே ஒரு குச்சி மட்டும் போகுது. இதில் வந்து இப்போ 2 காய் நமக்கு வச்சுருந்துச்சு, இப்போ தான் பறித்தோம். ஸோ ஒரே ஒரு குச்சி மட்டும் போகுது, இவ்வளோதான். இதுக்கு மேலே இல்லவே இல்லை, வெறும் ஒரே குச்சி. ஸோ இதுதான் அப்படியா அப்படின்னா இதுலேயும் பாருங்கள். ஸோ இதுலேயும் வந்துட்டு இதுதான் நிறையா மண் தான் இருக்கும், அதிகபட்சம் மண் இருக்கா. ஸோ இந்த பேக்கில் இதுலேயும் பாருங்கள், இதுவும் அந்த செடி வைக்கிற டைமில் வச்ச செடி தான். ஸோ ஒரே ஒரு குச்சி போகுது, இங்கேயும் ஒரே ஒரு குச்சி போகுது.
ஸோ இந்த பக்கமும் அதே மாதிரி தான். நமக்கு வந்து மேக்ஸிமம் மண் நிறையா யூஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பாட்டில் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா தக்காளி செடி வந்து அவ்வளோ நல்லா வளர்ந்த மாதிரி தெரியலை. சரிங்களா? இது கூட பரவாயில்ல, ஒரு 2 கிளை போயிருக்கு. அதெல்லாம் ரொம்ப மோசம். ஒரே ஒரு கிளையில் ஒரே ஒரு குச்சி மாதிரி போயிட்டே இருக்குது. இதுவே வந்துட்டு நம்ம ஒரு 1 மந்த் இருக்கும், 1 மந்த் ஒரு 40 டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு வெறும் காயர் பித் மட்டும் ஒரு சின்ன பிளாக் இருக்கு இல்லையா, 650 கிராம் பிளாக்கை வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணோம் இல்லையா. ஸோ அதுதான். இதில் வந்துட்டு காயர் நிறைய இருக்கும், மண் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த பேக்கில் தக்காளி செடி பாருங்கள், 2 செடி வச்சுருக்கேன். குடம் தக்காளி தான் வச்சுருக்கேன், பேர் டொமேட்டோ. ஸோ இது கீழேருந்து வரும்போதே ஒரே செடி பாருங்கள், இந்த செடியில் கீழேருந்து வரும்போதே 2 கிளை, 2 கிளையா. ஸோ அதுக்கப்புறமும் வந்துட்டு நல்லாவே வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து பூக்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈல்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்தில் வந்து சின்ன சின்னதாக கிளைகள் வந்து இதாக ஆரம்பிச்சிருக்கு. இப்பவும் வந்து இதில் பழுத்த இலைகள் நம்ம கட் பண்ணி விட்டோம்னா மறுபடியும் இதுலேருந்து இலைகள் வரும். அதில் இன்னொரு செடி பாருங்கள், கீழேருந்தே வந்து 3 கிளைகள், கீழேருந்தே வந்து கிளைகள் இந்த பக்கம் இந்த பக்கம் இங்கேருந்து வரும்போது மறுபடியும் இதில் அப்படியே பிரிஞ்சு ஒரு பல கிளை மாதிரி ஒரு 4-5 கிளைகள் ஒரு செடியில் இருக்குது. ஸோ இப்படி வரும்போது என்னாகும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு நிறையா ஸ்ப்ரெட் ஆகி வளரும்போது நல்லா பூக்கள் நிறையா வைக்கும், காய்களும் நிறையா வைக்கும். ஸோ இந்த ஒரு செடியில் இந்த சைடு வந்துட்டு காய் வச்சிருக்கு. அப்புறம் அந்த கிளை இருக்கு இல்லையா, ஸோ இந்த பக்கம் உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த கிளை இருக்கு இல்லையா, இந்த கிளையிலையும் மேலே வந்து காய் போட்டிருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த கிளையிலையும் இங்கே வந்து காய் போட்டிருக்கு, மேலேயும் வந்து பூக்கள் வச்சு போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து நம்ம கொடி மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வந்துட்டு இந்த வாட்டி பாட்டிங் மிக்ஸ் வந்து நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக பாட்டிங் மிக்ஸ் வந்துட்டு கொஞ்சம் காயர் பித் மிக்ஸ் பண்ணி போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஹேண்டிலிங்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவே வந்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இது என்ன தக்காளின்னு தெரியல, இனி வந்தால் தான் தெரியும். ஸோ இதில் வந்து மண் தான், ஃபுல்லாக மண் தான். இது பாருங்கள், ஒரே ஒரு குச்சி மேலே போகுது. ஸோ நமக்கு வந்து தக்காளி தான் இனி வர சீசனுக்கு வந்துட்டு மெயினாக நம்ம தக்காளி தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாட்டிங் மிக்ஸில் வந்து வளரும். எனக்கு வந்துட்டு இந்த காயர் பித்தில் போடக்கூடிய பாட்டிங் மிக்ஸ் வந்து ரொம்ப நல்லா எஃபெக்ட் தர மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதுவும் இனி வரக்கூடிய வெயில் காலங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாட்டிங் மிக்ஸ் வந்துட்டு காயர் பித்தில் போட்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து ஓரளவுக்காவது நம்ம செடிகளை வந்து தப்பிக்க முடியும். நம்ம வந்து காயர் பித் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்றனால என்ன பண்ணலாம் அப்படின்னா பயோ ஃபர்டிலைசர்ஸ், அதுக்கப்புறமா வந்து நீம் கேக், அந்த வேப்பம் புண்ணாக்கு இருக்கு இல்லையா, ஸோ ரெண்டில் ஏதோ ஒன்று எது கிடைக்குதோ வந்துட்டு அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம ரெகுலராக தண்ணி விடும்போது ஏதோ ஒரு நாள் தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு, காயரில் வந்து அப்படி தண்ணி ஈரமாக நிற்கிது அப்படிங்கும்போது கீழே வந்துட்டு வேரழுகல் நோய் வந்து வராமல் இருக்கும். ஸோ இதனால் என்ன பண்ணும் அப்படின்னா மண் இருக்கக்கூடிய பேக் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு இந்த மண் லேசாக இருக்கக்கூடிய இந்த மண்ணுகளை வந்து கிளறி எடுத்து அதை வந்து காயர் பித் கூட மிக்ஸ் பண்ணி பாட்டிங் மிக்ஸ் வந்து ஃபில் பண்ண போகிறோங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மல்லிகைப்பூ செடி இதெல்லாமே வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சு கொடுக்கணும். ஸோ இன்றைக்கி இதுதான் வேலையாக இருக்கும். எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் ரீல்ஸில் வந்து அப்டேட் பண்ணுறேன், ஐ மீன் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி காயர் வந்து நிறையா சேர்த்துக்கிட்டு பண்ணுங்கள். இதுவே வந்து நமக்கு மழை காலம் வருது அப்படிங்கும்போது அப்போ வந்து நம்ம மண் அதிகமாக போட்டு நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு வந்துட்டு வெயில், அதாவது உங்கள் ஏரியாவில் வெயில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணுங்கள். செடி ரொம்ப நல்லாவே வளரும். ஸோ இது எல்லாமே ஃபுல்லாக மண் தான். அதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தூக்கிட்டு போய் ஒரு இடத்துலேருந்து ஷிஃப்ட் பண்ணணும்னு வைங்களேன், ரொம்ப கஷ்டம். அதனாலேயே தான் அது தரையிலே இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, அப்படியே தரையிலே இருக்குது. மற்றெல்லாம் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருந்தால் கூட நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட்லேயோ கல் மேலே அது மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வெயிட்டாக இருக்கும்போது நமக்கு தூக்கி வைக்கிறதுக்கும் ரொம்பவே கஷ்டம். ஸோ வயசானவங்கன்னா இன்னுமே சொல்ல வேண்டாம். ஸோ எப்படி உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும், உங்களோட கன்வீனியன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து பாட்டிங் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணுங்கள். எப்போவுமே முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த காஞ்ச இலைத்தழைகள், கிச்சன் வேஸ்ட்டு, ஸோ இந்த மாதிரியான ஆர்கானிக் மேட்டர்ஸ் வந்து நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. மண் கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயம் வந்து நீங்கள் ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து காயர் பித்தாக இருந்தாலும் சரி, மண்ணாக இருந்தாலும் சரி, நல்லா வந்துட்டு உங்களுக்கு வந்து அதுக்கான சத்து, செடி வளர்கிறதுக்கான சத்துக்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கொடுக்கும். ஸோ ஆட்டு எரு, மாட்டு எரு, காஞ்ச இலைத்தழைகள், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அந்த கிச்சன் கம்போஸ்ட்டு, இந்த மாதிரி மக்கக்கூடிய எல்லா வேஸ்ட்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.